முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 21ஆம் நாள், கிழமை சனிக்கிழமை. இதோ உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், அவசரப்படாமலும் நிதானமாகவும் செயல்பட்டால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ரிஷபம், உறவினர்களால் சங்கடங்கள் வந்து நீங்கும், காரிய வெற்றி உண்டாகும். மிதுனம், வளர்ச்சிக்கு தேவையான சில மாற்றங்களையும் முயற்சிகளையும் இன்று மேற்கொள்வீர்கள். கடகம், உங்கள் பேச்சில் ஞானமும் ஆன்மீகமும் தென்படும். சிம்மம், சுய சிந்தனை அதிகரிக்கும் நாள். என்று தனிமையை விரும்புவீர்கள். கன்னி, தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிக்க முயற்சி செய்வீர்கள். துலாம், தடைப்பட்ட காரியங்கள் இன்று செவ்வனே நடைபெறும். விருச்சிகம், தொழில் சார்ந்த விஷயங்களில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் பணவரவு தனவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். தனுசு, கசப்பாக இருந்தாலும் மூத்தோர்கள் வழிகாட்டுதல்படி நடந்தால் உங்கள் விருப்பங்கள் எளிதில் நிறைவேறும். மகரம், திட்டங்களை செயல்படுத்த ஏற்படும் விமர்சனங்களை பழி சுமைகளை புறந்தள்ளி இந்த நாளை கடக்க வேண்டும். கும்பம், நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்கள் மாற்றங்களால் தனவரவு உண்டாகும். மீனம், வாயை கொடுத்து வம்பை வாங்குவார்கள் என்பார்கள். ஆனால் நீங்கள் இன்று வாய் கொடுத்து வேலை சுமைகளை ஏற்றிக்கொள்வீர்கள். பணி சுமை அதிகரிக்கும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என்னப்பன் செந்தில்முருகன் அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தல். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வலி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மகளம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.